உங்கள் திக்கத்தவனுக்கு தெய்வம் தானே துணை. அதனால தான் நீங்கள் தேடி வந்ததுக்கு உங்களை தேடி நான் வந்து கூப்பிட்டேன். காலில் வந்துட்டு வாங்க. இந்தா, உன்னுடைய கடன்கள் தீரும். உனக்கு இந்த ஆண்டில் அந்த வேலை வாய்ப்பு கிடைச்சிரும். வெற்றி உண்டு மகனே, சந்தோஷமாக இரு. ஒரு கேள்வி கேட்டுக்கா, என்ன வேணும்? இந்தாங்க, ரெண்டு பேரும் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. புண்ணியமாக இருக்கும், புண்ணியமாக இருக்கும். வயிறார சாப்பிட்டு போங்க. கருப்பசாமி, என் பேத்தியா பேரன் எல்லாருக்கும் ஒரு தெளிவு கிடைக்கணும்னு ஒரு பொம்பளை கேட்டு வந்திருக்கா. வாமா, ஒரு டீ. வணக்கண்ணே, நல்லா இருக்கீங்களா? எந்த ஊரே? ஆ, எந்த ஊருமா? சென்னையில்.
நான் இருக்கிறது திருநின்றவூர். பொண்ணு இருக்கிறது புறாம்பேட்டைக்கு பொண்ணை பார்த்துக்கிறேன்.
நீங்கள் எங்கே இருக்கீங்க?
திருநின்றவூர்.
திருநின்ற ஊர். பொண்ணுக்கு என்ன வேணும்?
பெரிய பொண்ணு குடும்பம் எப்படி இருக்கு இப்போ நீங்களே சொல்லுங்க.
பேரம்பத்தி எங்கே இருக்குது?
அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு இருக்காங்க.
கால் வந்துட்டு வாங்க, கால் வந்துட்டு வாங்க, கால் வந்துட்டு வாங்க.
என்கிட்ட கூட பொண்ணு பொண்ணு
மனம் குழம்பாமல் இருங்க. ஆதியே அந்த மிலா ஜோதி. ஆ, கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். கணவனைக்கு கணவன் மனைவி இருவருக்கும் மன அமைதி இல்லாத வேதனைகள், அந்த குடும்பத்தில் உள்ளவர்களால் மனக்குழப்பம், இவைகளெல்லாம் நடக்கு. கிரகங்கள் ஒரு காரணம்,
குழந்தைங்களுக்கு அம்மா அப்பா ரெண்டு பேருமே இதுவாக இருக்காங்க சாமி.
கிரகங்கள் காரணம், மனிதர்கள் காரணம் இல்லை.
எதனால அவங்களுக்கு அந்த மாதிரி ஆச்சு?
சரி பண்ணி தாரேன், தெளிவாக்கி தாரேன்.
பிள்ளைங்க
காரணத்தை சொல்றதுக்கு உத்தரவு இல்லை. கால் வந்துட்டு வரலாம்.
பிள்ளைங்க ரெண்டு பிள்ளைங்களும் அனாதை நின்றுச்சுங்களே.
இல்லையே உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்குறேன், தைரியமாக இருங்க. தம்பி வா, உட்கார். உனக்கு என்ன வேணும்ப்பா?
எனக்கு என்ன செய்யணுன்றது சாமிக்கே தெரியும். நீங்களே சொல்லுங்க.
நீங்கள் கேட்குற கேள்விக்கு வந்து எனக்கு நிறைந்த விளக்கங்களை சொல்லதுக்கு எனக்கு முடியலை. நான் உண்மையை சொல்கிறேன், புரியுதா? விதியை சில சமயத்தில் வெல்ல முடியும், ஆனால் பல வேளைகளில் வெல்ல முடியாது. அதுதான் வென்று நிற்கும்,
ஒரு உயிர் பொச்சா போறாதா?
அதுதான் வென்று நிற்கும். நீ இதையெல்லாம் சொல்கிற, இந்த உலகத்தில் வந்து மரணமில்லா வாழ்வை பெற்றவன் உலகில் யாருமே இல்லை.
ரெண்டு
காலத்தை அறிந்தவன் இறைவன், பாசத்தை பெற்றவன் மனிதன்.
மாப்பிள்ளைக்கு அந்த மாதிரி அகால மரணம் வந்து
ஆமாம், அதை பற்றி நான் பேச விரும்பலை, விட்டுருமா. அந்த பிள்ளைகளுக்கு நான் நிறைவான வாழ்வை தாரேன், உன் கையில் பிடிச்சி தாரேன், வெற்றி உண்டு.
அது ஏன்னா சொல்லணும்னு நினைக்கிறேன்ப்பா. பசங்களுக்கு பசங்க எங்கள் பேச்ச கேட்டு அதுங்க நல்லபடியாக வாழ்க்கை அமையணும்.
கேட்க வைக்கிறேன் தாயே, நல்லா இருக்கு.
பசங்க நல்லபடியாக அமையணும் சாமி.
உலகத்தில் எல்லாத்துக்கும் ஆறுதல் சொல்லிடலாம், இழந்ததுக்கு ஆறுதல் சொல்ல முடியுமாடா? முடியாது.
ரெண்டுமே தலையில பிள்ளைங்களை கட்டிட்டாங்களா, அதுங்க எங்கள் பேச்சை மதிக்கணுமாப்பா.
இருப்பவர்களை காப்பதுக்கு வழிவகுக்க.
அதுங்க மதிச்சு அதுங்க நல்லா வாழ்.
சற்று பொறுமையாக இருமா, எல்லாம் நடக்கும், நிதானமாக பெற்றுத்தாரேன், தைரியமாக இருங்க. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு எங்கள் வாழ்க்கைக்கு ஒரு அமைதி வேணும்.
சின்ன பொண்ணு வீட்டில் இன்னொரு சின்ன பொண்ணு வீட்டில் உடம்பு முடியும், அவருக்கு புருஷன் முன்னாடி ஒத்துமை இல்லாமல் இருக்கிறாங்கப்பா.
நான் முதல்ல அந்த வார்த்தையை சொன்னேன், நீங்கள் அதுக்கு வாக்கு திறக்கலை. கணவன் மனைவி ரெண்டுக்குள்ளே மன வருத்தங்களும் பிரிவும் இருக்குன்னு சொன்னேன், நீங்கள் அதை பற்றி பேசவே இல்லை.
நம்மளுக்கு நான் மெயினாக நான்
நான் ஒரு சப்ஜெக்டில் போகும்போது நீங்கள் ஒரு சப்ஜெக்டில் வந்தீங்க.
ரெண்டு பேருக்கும் ஒத்தே போக மாட்டேங்குது.
ஒத்து வருவார்கள். மூணு முறை என்னைய பாருங்கள், நல்லா இருவீங்க, சந்தோஷமாக இருக்கும். கருப்பசாமி, வெளிநாடு சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யார்? வெளிநாடு சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது பைசில் ஒன்று. சென்னை உத்தரவு முடிஞ்சிடுதுப்பா, போய் உட்காரலாம்.
சென்னையில்
பாண்டிச்சேரி,
பான்
பாண்டிச்சேரி, பாண்டிச்சேரி.
சென்னை உட்காருங்க, சென்னை உட்காருங்கண்ணே.
என்னப்பா குழந்தை மூன்றரை மணிக்கு மேலே உத்தரவு இருக்குது. என்ன சாமிக்கு சரக்கு வாங்கிட்டு ஏற்பாடு பண்ணிக்காங்க. மூன்றரை மணிக்கு மேலே வந்து உட்காந்துக்காங்க. பாண்டிச்சேரி, பாண்டிச்சேரியா? யாரெல்லாம் வந்தியே? தாயும் மகனும் கால் வந்துட்டு வரலாம். தாயின் மடியில் தலை வைத்திருந்தால் துயரம் தெரிவதில்லை. என்னடா வேணும் தம்பி?
பொண்டாட்டி என் பிள்ளைய, என் பொண்டாட்டி என் பிள்ளைய
கண்டிப்பாக வேணுமா? கண்ண முடிக்கா. ஏன்னா வந்த பிறகு அவளை எதுவும் ஆராய்ச்சி பண்ண மாட்டியே, எந்த வார்த்தையும் சொல்லி சண்டை போட மாட்டியே.
எதுவும் பண்ண மாட்டேன்.
கண்டிப்பாக கொண்டு வந்து சேர்த்தா போகும்ல. கால் வந்துட்டு வா போ.
கைலாசபதியே சதாசிவா வைகுண்டபதியே நாராயணா. கண்ணை முடிக்கா, அழாத. இந்தா உன் மனைவி மக்களை வர வைக்க, குடும்பத்தை ஒற்றுமையாக்குத. மூன்றரை மணிக்கு என்னைய பார்த்துட்டு போ.
வீடு வீடு வீடுலாம் பறி போயிடுச்சு.
அமைச்சு தந்துட்டேன், வச்சுக்கோ, நல்லா இருக்கும். போயிட்டாங்க. கர்மசாமிக்கு என் பிள்ளையினுடைய வாழ்க்கையை சீர்படுத்தி தர வேண்டும் என்று சொல்லி பாண்டிச்சேரியிலிருந்து வந்த மகன். அடுத்து கடன்களால் பாதிக்கப்பட்டு வந்தது யாரு? பாண்டிச்சேரி அப்பா உனக்கு முனீஸ்வரன் எங்கே இருக்காரு? ஆ நில்லு, வாரேன், கால் வந்துட்டு வரலாம். கோர்ட்டில் யாருக்காவது வழக்கு இருக்கா பாண்டிச்சேரியில்? கோர்ட்டு, ஓ உங்கள் தான் கோர்ட்லையா? சரி சொல்லியாச்சு, அடுத்து பார்ப்போம். இன்னொரு தடவை கால் வந்துட்டு வரலாம். ஏய் சும்மா இருக்கியாப்பா, குடிக்கணும்ல, டீ எங்கே இருக்குது? கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். பிள்ளையிலே ஒன்று வாழ்க்கையிலே பாதிப்பும் வேதனையும் அடைந்து கொண்டு இருக்கு. அதை சரியாக்கி ஜெயிச்சு தந்தா போதுமா? வேற என்ன வேணும்?
அவங்களுக்கு ஏதாவது செஞ்சுருக்காங்களா?
உண்மைதான். அதனால தான் அந்த தீவினைகள் நடக்கு. அதை மாற்றி தெளிவடைய வச்சு உன் கண் குளிர ஒற்றுமையாக வாழ வச்சு தரேன். இந்தாப்பா, சந்தோஷமாக இரு மகனே, ஆனந்தமாக இருக்கும்.
கட்டுமனையில் ஒரு பிரச்சனை இருக்கு.
அந்த கட்டுமனையில் உள்ள பிரச்சனையை தீர்க்க பௌர்ணமி வர உத்தரவு நாள் இருக்குது. பொறுத்து இருந்தால் புண்ணியம் உண்டு. வாழ்க. கடன் தீர வேண்டும் என்று கண்கலங்கி வந்த மகன் வா, கால் வந்துட்டு வா.
வழி விடுங்கய்யா.
என் வாழ்க்கையில் எதை எடுத்தாலும் பிரச்சனையும் துன்பமுமா இருக்குன்னு கேட்டு வந்திருக்கான் ஒருத்தன். வாப்பா, யாரு?
பின்னால் வந்துருங்க.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். மூணே முக்கால் ஆண்டுகளாக செய்கிற தொழிலில் மன வருத்தமும் குழப்பமும் நடந்துக்கிட்டு இருக்கும். இதனால் அவசியமில்லாத பொருளாதார நஷ்டமும் கடனும் பட்டு இப்போ எதையும் இழக்கக்கூடிய நிலைமை வந்துருமோங்கிற பயம் உன் உள்ளத்தில் இருக்குது. கால் வந்துட்டு வா. இந்த கடனை தீர்த்து உன்னை சுபிட்சமாக வாழ வைக்கிறேன்ப்பா. வேற என்ன வேணும்?
வீடு விழுந்தது, வீடு வாசல்லாம் போயிடுச்சு.
இந்தா புதுமையாக ஒரு இடத்த அமைச்சு தாரேன். மூணு வருஷத்தில் எல்லா வெற்றியும் நடந்துடும். சந்தோஷமாக இருக்கும். கருப்பசாமிக்கு கால் வந்துட்டு வரலாம்.
நீ திருநீர் மட்டும்தானே கேட்ட, உத்தரவு வேண்டாம்ட்டலா? ஆமாம். என்னப்பா வேணும்?
பட்டா தானே சாமி அது. அப்பா பேர்லேருந்து பட்டா கம்மியாக கொடுத்துட்டாங்க சாமி. காசு கட்டி தான் இருபத்தி ஏழாயிரம்.
அடுத்த மாதத்தில் அதிகாரி மாறுதாங்கப்பா, உனக்கு அந்த பொருள் கிடைக்கும், வெற்றி அடைஞ்சு என்னையை பார்க்க வருவேன், சந்தோஷமாக இருக்கும். வாடா திருநீர் வாங்கிட்டு போ.
பக்கத்தில் ரொம்ப சண்டை கீண்டுமா வருது.
ஒரு சண்டையும் வராது, நிறுத்திட்டேன், மகிழ்ச்சியாக இருக்கலாம். கால் வந்துட்டு வா. என்ன திருநீர் தானே கேட்டேன்ப்பா? இந்தா திருநீரில் மருந்து இருக்கு தெரியுமா, உன் எண்ணமெல்லாம் நிறைவேறும். இந்த புண்ணியமாயிரு மகனே, வெற்றி உண்டு, நல்லா இரு. கருப்பசாமி, எங்கள் வாழ்க்கையில் தொழிலையும் பேண முடியலை, குடும்ப வாழ்க்கையும் சரியாக்கிக்கிட முடியலைன்னு ஒரு பெண்ணடியாள் கேட்குறா. கால் வந்துட்டு வா மகளே. ஒரு கேள்வி கேட்போம், பதில் சொல்லுவாளான்னு பார்ப்போம். அங்கே யார் இருக்கான்னு கேட்போம், கேட்டுருவோம். ரோதா மிஷின் எங்கேயோ போயிட்டு வருது. ஆ உண்டா? ஏம்மா காமாட்சி அம்மா கோயிலுக்கு போயிருக்கியா?
போனதில்லை காஞ்சிபுரமா?
ஆ போயிட்டு வரணுமே, எப்போ போவே?
இல்லை தாத்தா. நான் போகிறேன் தாத்தா.
சரி, என்ன வேணும் உனக்கு?
எனக்கு இப்போ குழந்த பாக்கியம் வேணும். என் வீட்டுக்காரரும் ரொம்ப அடிக்கடி சண்டை வந்து
உன்னுடைய வீட்டுக்காரருடைய மனநிலைகளை பார்த்தேன். ஒரு வருஷ காலமாகவே உன்னை விட்டுட்டு போயிடுவாரோங்கிற ஒரு சந்தேகம் உன் உள்ளத்தில் இருக்குது.
அப்படி சொல்கிறாரு.
ஆனால் அவனுடைய மனதை பக்குவப்படுத்தி உங்கள் ரெண்டு பேரையும் ஒன்றா சேர்த்து வாழ வைக்க கஷ்டத்தை பாராமல் பத்தாந்தேதி பௌர்ணமியில் வந்து என்னை பார், ஜெயித்திருவேன், வெற்றி உண்டு, பிரியாமல் காக்கிறேன், சந்தோஷமாக இருப்பாயாக. விழுப்புரம்,
விழுப்புரம்
புழுப்புரம், விழு
ஐயா, விழுப்புரம் பாட்டியம்மா உட்காருங்க.
விழுப்புரம் இல்லை புழுப்புரம்.
பாண்டிச்சேரியெல்லாம் போங்க, ரெண்டு அம்மா மாறும். விழுப்புரம் ஐயா கொஞ்சம் அமைதியா நின்னுங்க.
எதை மதுரையில் போய் நீ வேறு வாங்கிட்டு வா, அதுக்கு ஆ அதானே ரெண்டு இழுக்குழு அந்த பேல அடிச்சு.
தேனினும் இனியவள் சிந்தையில் உறைபவள் செந்தாமரை மலராள்.
கொஞ்சம் அமைதியா உட்காருங்க. உள்ள இருக்க பக்தர்கள் கொஞ்சம் அமைதியாக உட்கார வேண்டும்.
திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தவர்கள் காலில் வந்துட்டு வரலாம்.